ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜெயிலுக்குள்ளே வச்சு அவனை சும்மா விடக்கூடாது, என் மேலே கை வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் பெரிய ஆளு, அவர் எவ்வ என்ன போஸ்ட்டுன்னு தெரில, அவங்க மாமா மச்சனைங்களாம் அவங்களுக்குள்ள ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க, விடியா நான் பார்த்துக்கிறேன், என் மாப்பிள்ளை உன் மேலே கை வச்சுட்டானா அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அந்த ஜெயிலில் இருக்கிறவர் போகிறாங்க. நைட்டுக்கு போகிறாங்க. என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி மச்சா இருக்குன்னு எழுதுறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்கியே, இவன்ட்ட காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு போலீஸை பார்த்து திட்டுறாங்க. ஐயா அப்படிலாம் இல்லைங்கய்யா அப்படிங்கிறாங்க. அப்புறம் மற்றவங்க என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணு, ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு உடம்புல இருக்கிறத என்ன அடையாளத்தை எழுதுங்க அப்படிங்கிறாங்க. சட்டையை கழட்டியா அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியே பாவம் அந்த ராஜாங்கம் சட்டையை கழட்டுறாரு. அப்படியே நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு எழுதுறாங்க. என்ன தைரியம் தான் ஏன் மச்சான் மேலே கை வச்சிருப்ப அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க ராஜாங்கத்தை. இங்கே வீட்டுக்கு வர்றாங்க. சேதுபதி வந்த கையோட எல்லாரும் என்னப்பா ஆச்சு, எங்கே என் புள்ள அப்படிங்கிறாங்க. ராஜாங்க அம்மா அந்த பாட்டி, என் புள்ள என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஆறு மாதம் போட்டாங்க உள்ளார அப்படிங்கிறத சொல்ல முடியாமல் அப்பா அப்பான்னு அழுகுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க சித்திக்கு சித்தி பையன் வந்து சொல்லிடுறான், அம்மா அந்த பெரிய பையனை ஆறு மாதம் போட்டாச்சு, ஜெயிலுக்கு போயிட்டான், ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு ரெண்டு பேரும் மூணு பேர் அவங்க பொண்ணு ஆத்தா மக்கா எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஏன் இப்படி என்ன எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆனால் இங்கே எல்லாரும் பதறி துடிக்கிறாங்க, இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொலை நடுக்கத்தில் இருக்கேன், பணக்கார விட்டு சம்மந்தம் போச்சே அப்படின்னுட்டு. ஆனால் அந்த பொண்ணு தான் பண்ணுச்சுங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கிற வேலை பார்க்குற ஒரு கான்ஸ்டபிள் வந்து உன் பொண்ணு தாயா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுச்சு அப்படின்னு சொன்ன கையோட செம்ம வெறியாயிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே மகட்ட சொல்லி வச்சிருக்காங்க, இந்த இந்த கல்யாணத்தை நி நிறுத்துனது எவனாக இருந்தாலும் அவன் குடும்பம் விளங்காது, அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு இவர் சாபம் விட்டுருந்தாரு. இப்போ வந்து தான் பொண்ணுன்னே தெரிஞ்சு போச்சா. வீட்டுக்கு வர்றாங்க. செம்ம காண்டாய் போய் மகளை இழுத்து போட்டு அடிச்சு ரூமில் போட்டு சாத்திடுறாரு. அவளும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் இருப்பா, நம்ம தான் ஃபோன் பண்ணோம்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அப்பே நம்மளை கொன்று தொலைச்சிருவானேண்டு. அதே மாதிரியே கொண்டு போய் ரூமில் போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. அப்பா அப்பான்னு அழுகுறாங்க. இப்படி உன் தலையிலே மண்ணள்ளி கொட்டிக்கிட்டேடி அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் அடிச்சு நொறுக்கிறாரு பொண்ணை. இந்த பக்கம் எவன் ஃபோன் பண்ணான்னு தெரியலை, அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சேதுபதி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கொலை பண்ணாமல் விட மாட்டேன்னு. தான் ஆனால் தான் விரும்பின பொண்ணு தான் இவ்வளவும் பண்ணுனாங்கிறது தெரியாமல் இருக்குது. தெரியாமலே போகுமா இல்லை தெரிஞ்சு போகுமா ஒன்றும் புரியலை. இதை விட ஒரு கூத்து என்ன தெரியுமா, தமிழ் அப்பா சொல்கிறாங்க, ஏய் யாரடி ஃபோன் பண்ணியிருப்பா, ஒன்று உன் வீட்டாளுகளாக இருக்கணும், இல்லாட்டி என் வீட்டாளுகளாக இருக்கணும். கண்டிப்பாக என் வீட்டாளுக பண்ணியிருக்க மாட்டாங்க, உன் வீட்டாளுக தாண்டி எவனோ நம்ம நல்லா இருக்க பொறுக்காமல் ஃபோனை போட்டிருக்காங்க அப்படின்னு பொண்டாட்டி விட்டு ஆளுகளை பற்றி திட்டுறாரு. செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.